சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவ சிவ சிவா. நாம் இன்னைக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு பதிவு ஒன்று பார்க்கலாம், நடுவு நிலைமை பற்றி. நடுவு நிலைமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய முதல் தந்திரத்தில் இருபத்தி மூணாம் அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய முன்னூற்றி இருபதாவது பாடலை, அதாவது செய்யுளை அல்லது மந்திரத்தை பார்க்கலாம். இதில் நடுவு நிலைமை அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னா, தர்மத்தின் வழியில் ஆழ்ந்து இருப்பதை பற்றி திருமூலர் அழகாக போதிக்கிறார். இங்க நடுவு நிலைமை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்மத்தின் வழி நிற்பது. அதாவது தர்மத்தின் வழி நிற்பது என்பது வறியவருக்கு, துன்பத்தில் இருப்போருக்கு அந்த துன்பத்தை களைவது தர்மம் என்று சொல்லுவோம். அது வந்து புற ரீதியாக உள்ளது. அதுவே அகத்துள் மனதினுள் மாயை புகுந்து மாயையினால் இந்த பிறவி துன்பம் கொண்டு இறைவனை நாடா முடிய நாட முடியாத ஸ்திதியில் இருக்கும் பொழுது அந்த மாயையை அழிக்கும் நிலையே தர்மம் என்று கூறப்படுகிறது. பொதுவாக திருக்குறள் மூன்று நிலைகளை போதிக்கும், அறம், பொருள், இன்பம் என்று. அதுவே திருமந்திரமானது அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு நிலையை போதிக்கிறது. இங்க வீடு என்பது முக்தியை கூறுகிறது. அப்படி உள்ள நிலையில் இந்த இருபத்தி மூணாம் அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய நடுவு நிலைமையில் இருக்கக்கூடிய முதல் பாடலை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். நடுவு நின்றார்கன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை, நடுவு நின்றார் நல் தேவருமாவர், நடுவு நின்றார் வழி நானும் இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்றார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நடுவு நின்றார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தர்மத்தில் நின்றார். தர்மம் தன் சரீரத்தில் மறைந்துள்ள மனதினுள் மறைந்து கொண்டு துன்ப நிலையை தரவல்ல மாயையை அழிப்பது தர்மம். அதாவது அந்த துன்பத்தை களைவது தர்மம். அந்த தர்மத்தை செய்வோர்க்கு ஞானம் உண்டாகும். அதுவே அந்த தர்மத்தில் நிலைத்திருப்போர்க்கு என்றுமே நரகம் இல்லை, நரகம் என்பது இல்லவே இல்லை. அதுவே அந்த தர்மத்தில் நிலைத்திருப்போர்க்கு இறைநிலையின் தன்மை உண்டாகும், இறைநிலையாகவும் ஆவர். அத்தகைய உன்னதமான தன்மையை கொண்ட தர்மத்தின் வழி நானும் இருந்தேனே என்று மிக அழகாக கூறுகிறார். அதாவது தர்ம நிலை என்பது மிக ஆழ்ந்த ஒரு உன்னத தன்மை.
எவர் அதாவது தன்னிடம் பணம் இருக்கும் பொழுது மற்றவருக்கு உதவி செய்வோம். தன்னிடம் பணம் இல்லாத பொழுது மனதினில் கருணை உண்டாகும். அப்பொழுது அந்த கருணையினால் நாம் மற்றவர்களுடைய துன்பத்தை போக்க முடியாது. அப்பொழுது நம் மனம் ஒரு விதமான வருத்தத்தில் உண்டாகும். அது புற ரீதியாக உள்ளது. ஆனால் அகரீதியாக முக்தி வழியை நாடுவோர்க்கு, இறை வழியை நாடுவோர்க்கு, ஞானம் பெற வேண்டும் என்று எண்ணுவோர்க்கு அந்த தர்மம் அப்படிங்கிற தன்மைக்கு காசு பணம் தேவையில்லை. அமைதி என்ற தன்மை தன்னுள் கொண்டோரே அந்த தர்மத்தை பெறுவர். அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தர்மத்தை கொண்டோர்க்கு, தர்மத்தை தன்னுள் கொண்டோர்க்கு ஞானம் எளிதில் வசப்படும். மாண்டபின் நரகம் செல்வோமோ என்று எண்ணுவோர்க்கு நரகம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் முக்தி நிலை சுயமாக உண்டாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் அந்த தர்ம நிலை பெற்றோருக்கு, தர்ம நிலை பெற்று தன்னுள் கொண்டோர்க்கு இறைநிலை உண்டாகும். அத்தை உன்னதமான தன்னுள் இருக்கக்கூடிய திரு துன்ப நிலையை களைய வேண்டும் என்று ஆத்ம விசாரம் கொண்டு உன்ன உன்னத நிலையை பெறுவோர்க்கு, பெற வேண்டும் என்று எண்ணுவோர்க்கு தர்மம் நிலையில் அனைத்தும் சகலம் சித்தியாகும். அத்தகைய உன்னதமான தர்மத்தை தன்னுள் கொண்டு இறைவழி பெற்று முக்தி நிலை அடைய வேண்டும் என்பதே திருமூலர் நம்மை போன்ற மானிட பிறவிக்கு உபதேசிக்கிறார். இதுவே மெய்ப்பொருள் விளக்கம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவ சிவா. சிவா.